இஸ்லாமிய இயக்கங்களின் தலைவர்களே, பொறுப்பாளர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இன்றைக்கு இந்திய நாடு ஒரு கொந்தளிப்பான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி நாடு நடாத்தி செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக மோசமான படுகுழியிலே இந்த நாடு தள்ளப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் இந்த நாட்டு மக்களுடைய உள்ளங்களிலே எழுந்திருக்கிறது. அருமை சகோதரர்களே, பாருக்குள்ளே நல்ல நாடு என்றும் சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்ற பெருமைக்குரிய இந்த நாடு இன்றைக்கு இந்த நாட்டிலே வாழுகின்ற குடிமக்களுடைய உரிமை பறிக்கப்படுவதும் அவர்களுடைய வழிபாட்டு சுதந்திரம் மிதிக்கப்படுவதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விதமான நெருக்கடி உண்டாக்கப்பட்டிருப்பதும் மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாகும். இந்த நாட்டிலே வாழுகின்ற குறிப்பாக முஸ்லிம் சமுதாய மக்களுடைய உயிரினும் மேலான அந்த ஷரியத் மீது கையளிக்கக்கூடிய இந்த முயற்சி, அந்த முயற்சியின் காரணமாக இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய எழுச்சி, அதைத்தான் இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்களுடைய தேசப்பற்று கேள்விக்குறியாக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு பிரச்சனை, இது ஷரியத் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இவர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருகின்ற முயற்சி மட்டுமல்ல, மாறாக இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்களுடைய அடையாளத்தை கூட துடைத்தெறிய வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம்கள் எந்த விதமான தனி அடையாளத்தோடு அவர்கள் வாழக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நாங்கள் போடுகின்ற பிச்சையிலே அவர்கள் வாழ வேண்டும். யாரை பார்த்து இப்படி பேசப்படுகிறது என்று சொன்னால், 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே இஸ்லாமிய மார்க்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு வாழுகின்ற முஸ்லிம்களை பார்த்து, 850 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவர்களை பார்த்து, பல்வேறு சமஸ்தானங்களாக பிரிந்திருந்தவர்களை இந்துஸ்தானமாக ஒட்டுமொத்த அகண்ட பாரதமாக உருவாக்கியவர்களை பார்த்து, இந்த நாட்டிலே வாழுகின்ற பல்வேறு சமயத்தவர்களோடு ஒற்றுமையாக தொப்புள் கொடி உறவு பேணி அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களை பார்த்து, இந்த நாட்டை ஆண்டபோது இந்த நாட்டை அலங்கரிப்பதற்காக செங்கோட்டையையும் குதுப் மினாரையும் தாஜ்மஹாலையும் கொடுத்து இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து தரப்பு மக்களுடைய தனியார் சட்டங்களுக்கு மதிப்பு கொடுத்து இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்காக தன்னுடைய இன் உயிரையும் ஈந்து இந்த நாட்டிலே ஒன்றாக கலந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்து ஒரு சின்ன சிறு கூட்டம் அவருடைய தேசப்பற்றை சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லப்படுவது அவருடைய பல அஸ்திரங்களிலே ஒன்று. அவர்கள் முஸ்லிம்களுடைய எதிர்வினையை எதிர்பார்க்கிறார்கள். என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏறக்குறைய 90 ஆண்டுகளாக இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்களுடைய அடையாளத்தை அகற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திட்டமிட்டு செயல் திட்டத்தை உருவாக்கி நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகின்ற இந்த வகுப்புவாதிகள் இன்றைக்கு அதிகாரத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களுடைய அந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட அத்தனை திட்டங்களையும் அமல்படுத்துகின்ற மிக சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இந்த நேரத்திலே அவர்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள். வரலாற்றை திரிப்பதும் பாட திட்டங்களை மாற்றுவதும் அங்கே ஒற்றை கலாச்சாரத்தை ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்று மற்ற அனைத்து சமய கலாச்சாரங்களையும் அழித்துவிட்டு பொய் பிரச்சாரங்களையும் அவதூறுகளையும் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது சுமத்தி இவர்கள் அதிகம் பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அதிகம் திருமணங்களை முடித்துக் கொள்ளுகின்றார்கள் என்றெல்லாம் பொய்யை இட்டு கட்டி இவர்கள் மத மாற்றத்தை செய்கிறார்கள் என்ற பொய்யை சொல்லி இப்படி தொடர்ந்து இவர்கள் இந்த துவேஷ பிரச்சாரத்தை செய்து இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்களுடைய உள்ளங்களிலே இஸ்லாமியர்களை பற்றிய ஒரு வெறுப்பை விதைத்து கலவரங்களை அறுவடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு இந்த நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், ஒரு அச்ச உணர்வோடு வாழுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. உலகத்திலே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள் அம்னாஸ்டி இன்டர்நேஷனல், மூடிஸ் ஃபவுண்டேஷன் போன்றவை எல்லாம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சகிப்பற்ற தன்மையை சுட்டிக்காட்டி எச்சரிக்கை செய்த பிறகும் கூட இவர்கள் இதே தொடர்ந்து இந்த முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லோருக்குமான பிரதமராக இருக்கிறார். ஆனால் அந்த பிரதமர் இந்த நாட்டிலே சிறுபான்மையிலேயே பெரும்பான்மையாக வாழுகின்ற இஸ்லாமியர்களுடைய அந்த பெருநாளுக்கு வாழ்த்து சொல்வதற்கு கூட அவருக்கு மனமில்லை. ஆனால் தீபாவளியை ராணுவ வீரர்களோடு கொண்டாடுகிறார், கொண்டாடட்டும். ஆனால் இஸ்லாமியர்களை பற்றிய ஒரு வெறுப்பு உங்களுடைய மனதிலே இருப்பது அப்பட்டமாக தெரிகிறது. எனவே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஒருவித அச்ச உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். இன்றைக்கு சமீபத்திலே கோழிக்கோட்டிலே பேசிய நம்முடைய பாரத பிரதமர் என்ன சொல்லுகிறார்? முஸ்லிம்களை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். சில நாட்களுக்கு முன்பாக இஸ்லாமிய சகோதரிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அவருடைய உரிமை தட்டி பறிக்க கூடாது என்று நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் முதலமைச்சராக இருந்த பொழுது குஜராத்திலே நடந்த கலவரங்களுக்கு அவர் என்ன சொன்னார்? இது நியாயம்தானா என்று கேட்ட பொழுது, காரிலே அடிபடுகின்ற நாயை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டியது என்று சொன்னாரே. இந்த நாட்டுக்காக தியாகங்கள் பல புரிந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதிலே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த முஸ்லிம்களை இன்றைக்கு அவர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கே வாழுகின்ற முஸ்லிம்களுடைய நிலைமையை சற்று சிந்தித்து பாருங்கள். இது ஒன்று மட்டுமல்ல, பொது சிவில் சட்டத்தை இவர்களால் ஒருபோதும் கொண்டு வர முடியாது. ஆனால் அவர்கள் இப்படி செய்தால், இதை கொண்டு வருவோம் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை எதிர்பார்க்கிறார்கள். அதைத்தான் இப்போது அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, இந்த எழுச்சியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. காரணம், ஷரியத் என்பது முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே அது ஒன்றாக கலந்திருக்கக்கூடிய ஒன்று. இஸ்லாமியர்கள் தன்னுடைய வாழ்க்கை முறையையும் வழிபாட்டையும் இரண்டாக பிரிக்கவில்லை.
இஸ்லாமிய தீன் என்று சொன்னால், தீன் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால் வெறும் வழிபாடு மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, மாறாக அவன் எதை உண்ண வேண்டும், எதை உடுக்க வேண்டும், யாரை திருமணம் முடிக்க வேண்டும், அவன் யாரை திருமணம் முடிக்க கூடாது, என்ன உடை உடுத்த வேண்டும், அவருடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது எல்லாமே அல்லாஹ் நிர்ணயிப்பான். அவர் இறை நம்பிக்கையாளருடைய ஒவ்வொரு அசைவையும் அல்லாஹ் நிர்ணயிப்பான். இதை சொல்லிவிட்டு, சட்டங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், தில்க ஹுதூதுல்லாஹ் ஃபலா தஅததுஹா வமன் யதஅத்த ஹுதூதுல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். இது அல்லாஹ் விதித்த வரம்புகள், இதை நீங்கள் மீறக்கூடாது. எதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான்? வாரிசு உரிமை சட்டங்கள், தலாக் நிக்கா பற்றிய சட்டங்கள், இவற்றையெல்லாம் சொல்லிவிட்ட பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ் விதித்த வரம்புகள், ஃபலா தஅததுஹா, இதை நீங்கள் மீறாதீர்கள். வமன் யத்தஅத்த ஹுதூதுல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், யார் இதை மீறுவார்களோ அவர்கள்தான் அக்கிரமக்காரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே அது உயிராக கலந்திருக்கக்கூடிய ஷரியத்தை அதன் மீது கை வைத்து அதை நீக்க முற்பட்டால் இஸ்லாமியர்கள் உயிரை அர்ப்பணித்து விடுவார்களே தவிர ஷரியத்தில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வருவதற்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள் என்கின்ற எழுச்சியைத்தான் இன்றைக்கு இந்த பிஜேபி அரசு பார்த்து வியந்து போயிருக்கிறது. தேன் கூட்டிலே கையை வைத்து விட்டோமோ என்று அது அச்சப்படுகிறது.
ஒரு பாங்க் பதில் சொல்லியாச்சாமா பேச.
ஓகே. ஆக இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி உண்டாகி இருக்கிறது. இஸ்லாம் பெண்களுக்கு தருகின்ற உரிமையை போல இந்த உலகத்திலே வேறு யாரும் தந்ததில்லை, தரவும் முடியாது. அந்த அளவிற்கு பெண்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து, அந்தஸ்திலே வைத்து அழகு பார்க்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதை பட்டியலிடுவதற்கு இங்கே உலமா பெருமக்கள் இருக்கின்றார்கள்.
எனவே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரிகள் அனைவரும் அவர்கள் சாலைக்கு வந்து அவர்களுடைய இந்த அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சியை எதிர்த்து எங்களுக்கு இஸ்லாமிய ஷரியத் தருகின்ற பாதுகாப்பும் உரிமையும் போதுமானதாக இருக்கிறது, நீங்கள் இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று தன்னுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அருமை சகோதரர்களே, இந்த சமயத்திலே இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொறுப்புகள் என்ன? இன்றைக்கு மாபெரும் எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்த சமயத்திலே நாம் கவனமாக ஒரு சில விஷயங்களை கருத்திலே கொள்ள வேண்டும். அது முதலாவது என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே வாழுகின்ற இஸ்லாமிய பெருமக்களிலே பெரும்பாலோருக்கு இஸ்லாமிய சட்டங்கள் சரியாக தெரியாது, இஸ்லாமிய மார்க்க அறிவு போதுமானதாக இல்லை. சமய தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், உலமா பெருமக்கள், பொறுப்பாளர்கள் அனைவரும் போதுமான அளவிற்கு ஒரு சராசரி முஸ்லிம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய குர்ஆனுடைய சட்டங்களை அவர்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அரசாங்கம் ஒரு சட்டம் போடுகிறது, அந்த சட்டத்தை நாளை முதல் அமல் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நாள் வருகின்ற போது அதை மீறினால் தண்டிக்கப்படுகிறார்கள். கேட்டால் எனக்கு சட்டம் தெரியாது என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ignorance of law has no excuse. எனக்கு தெரியாது என்று சொன்னால் அங்கே உனக்கு விதிவிலக்கு கிடையாது, தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போலத்தான் அல்லாஹ் சட்டங்களை போட்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த சட்டங்கள் எனக்கு தெரியாது என்று சொல்லி அந்த சட்டங்கள் தவறாக பயன்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுத்த பிறகும் அதை செய்துவிட்டு நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டால் அதிலே என்ன அர்த்தம்? யார் முஸ்லிம் என்று சொன்னால் ஷரியத்து சட்டங்களை மதிக்கக்கூடியவன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியக்கூடியவன் தான் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியும். எனவே இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தோடு ஈர்ப்பு கொண்டவர்களாக, அல்லாஹ்வை அதிகம் நேச கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த விதத்திலே நாம் பணியாற்ற வேண்டும். வல்லஸீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், ஈமான் கொண்டவர்கள் எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வைத்தான் அதிகமாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அந்த நேசம் வர வேண்டும். அந்த வகையிலே நாம் இவர்களுக்கு ஷரியத்து சட்டங்களை, அந்த அறிவை போதிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, என்னுடைய நண்பர் சமீபத்திலே சிங்கப்பூருக்கு சென்று வந்து சொன்னார், அங்கே ஒரு திருமண நிகழ்ச்சியிலே, இஸ்லாமிய திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். 2 மணி நேரங்கள் அந்த நிக்காவை நடத்துவதற்காக வந்த உலமா பெருமக்கள் மணமகனையும் மணமகளையும் ஒன்றாக உட்கார வைத்து இஸ்லாமிய சட்ட விளக்கம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். இஸ்லாமிய மன வாழ்க்கையிலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு புரிகின்ற வகையிலே அறிவுரை சொன்னார்கள். அந்த நிக்காவிலே சொல்லப்படுகின்ற அந்த 3 குர்ஆனுடைய வசனங்களிலே 5 இடங்களிலே இத்தகுல்லாஹ் இத்தகுல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதற்கு என்ன அர்த்தம்? குடும்ப வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கு உள்ள பொருள் என்ன என்பதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி, அல்லாஹ்வுடைய அச்சத்தை அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி, நீங்கள் செய்து கொள்ளுகின்ற இந்த கான்ட்ராக்ட், இந்த சோசியல் கான்ட்ராக்ட், இந்த திருமண ஒப்பந்தத்தை பேணிக் கொள்ளுங்கள், நீங்கள் இதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று எச்சரித்து அறிவுரை சொல்லிய பிறகு 2 பேருக்குமே ஒரு எழுத்து பூர்வமான தேர்வு வைத்து 2 மணி நேரத்துக்குள்ளாகவே அருமை சகோதரர்களே அந்த தேர்வு எழுதிய பிறகுதான் அங்கே நிக்கா நடத்தி வைத்தார்கள். ஆக இப்படிப்பட்ட கவுன்சிலிங் நம்ம இடத்துல இருக்க வேண்டும். ஷரியத்து நீதிமன்றங்களிலே தாருல் கதா அதிகமாக உருவாக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக இஸ்லாமிய சகோதரருக்கு மத்தியிலே தேவையான மிக முக்கியமான ஒன்று ஒற்றுமை. இந்த ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தான் இன்றைக்கு அவரவர்கள் சீண்டி பார்க்கின்றார்கள். இன்றைக்கு மேடையிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள், எல்லா தலைவருடைய நோக்கமும் ஒன்றுதான். ரஸாய இலாஹி ஃபலாய் ஆகிரத், அல்லாஹ்வுடைய திருப்தி, மறுமை வெற்றி. இதுதான் எல்லா இயக்கத்தவருடைய ஒரே குறிக்கோள், ஒரே கோட்பாடு. ஆனால் ஒரே குறிக்கோளை கொண்டவர்கள், கோட்பாடுகளை கொண்டவர்கள் பிரிந்திருப்பதுதான் முரண்பாடானது. அவர்கள் சேர்ந்து இருப்பதுதான் நீதியானது, இயற்கையானது. எனவே நாம் பிரிந்து விட்டால், நமக்குள்ளே ஒற்றுமை குறைந்து விட்டால் பலவீனம் ஏற்பட்டுவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு அல்லஸீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி கஅன்னஹும் ஸஃப்பன் புன்யானன் மர்சூஸ். நீங்கள் எதிரிகளோடு போராடுகின்ற பொழுது ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரை போல இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. எனவே அருமை சகோதரர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, இங்கே வந்திருக்கக்கூடிய பொது மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் அத்தீனு நசிஹா. தீன் என்பது நசிஹத். என்ன தீன் என்று சொன்னால் நலம் நாடுவது. தொண்டர்கள் தலைவருக்கும் தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நலம் நாடுவது. எனவே இந்த கூட்டமைப்பு, இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டமைப்பை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மகரிப் தொழுகையிலே இகாமத்து சொல்லிவிட்ட பிறகு அங்கே இமாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது ரஹமத்து செய்வான் என்று சொன்னார்களே, அதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இன்றைக்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த மேடையை அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் எல்லாரும் நெருங்கி நெருக்கமாக இந்த ஷரியத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போரை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை பெற்றவர்களாக இங்கே ஒன்று சேர்ந்து விட்டார்கள், ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இந்த ஒற்றுமை ஓங்க வேண்டும். இந்த ஷரியத்து மாநாட்டோடு, இந்த ஷரியத்து விழிப்புணர்வோடு இது முடிந்துவிடக் கூடாது, இது தொடர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளங்களை இணைக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த உலகத்தையே நீங்கள் கொடுத்து விட்டாலும் இணக்கத்தை ஏற்படுத்தி விட முடியாது. ஆனால் மோமின்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் இணக்கம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் வீணடித்து விடக் கூடாது, அங்கே நாம் பிரிவினைகளை ஏற்படுத்தி விடக் கூடாது. ஆக அருமை சகோதரர்களே, இன்றைக்கு இந்த விழிப்புணர்வை தரக்கூடிய வகையிலே பெரும் தலைவர்களும் சமுதாய உலமா பெருமக்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆக இந்த மாநாடு மிக பெரும் வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு பின்னால் நம்முடைய உழைப்பு இருக்கிறது, நம்முடைய பணி இருக்கிறது. என்றும் இந்த ஒற்றுமை நிரந்தரமாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் இஸ்லாமிய சட்டங்களை அறிந்து புரிந்து அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த அரசாங்கத்தினுடைய கனவுகள் நிறைவேறக்கூடாது. இந்த நாட்டிலே வாழுகின்ற தலித்துகள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், சிறுபான்மையர்கள் எல்லோருக்காகவும் அநீதி இழைக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை முஸ்லிம்களுடைய கடமை, இது மார்க்க கடமை. எனவே இந்த ஒற்றுமைக்கு இந்த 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 மாநாட்டிலே கலந்து கொண்டு ஒற்றுமை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு இன்னும் அதிக பொறுப்பு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இனி வரக்கூடிய காலங்களிலே இவர்கள் இப்படிப்பட்ட செயல்களை ஈடுபடக்கூடாது என்று எச்சரிக்கை கொடுத்த வண்ணம் நம்முடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மனங்களையும் இணைத்து இந்த ஷரியத்தை பாதுகாக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.